உங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியல. அந்த ட்ரீட்மெண்ட் தான் இப்போ போயிட்டு இருக்கு. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமால்ல, பழைய ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணது கூட எனக்கு தெரியலல்ல.
ஆ
இதுக்கு தான் பாரதி இருக்கணுங்கிறது. ஐயோ, இவன் இருக்கான் பாரு, ஒரு முட்டா பையன். இதை வந்து முன்னாடியே இந்த மாதிரி விளக்கி சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க போறேன்.
அவங்களுக்கு தோணுது, எனக்கு தோணல, என்ன பண்ண? சரி வா, அங்க எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்கடா. சீக்கிரமா போகணும்னா அந்த நர்ஸை வருத்தப்படுவாங்கடா.
ஐயோ, அந்த நர்ஸை நினைச்சா தாண்டா எனக்கு அங்க வர்றதுக்கே பயமா இருக்கு. என்ன பண்றது? சரி பாரதி, நான் கிளம்புறேன். காசை வேற கட்டி தொலைச்சிட்டான். அதை கழிக்கிறதுக்காவது நாங்க போய் இருக்கணும்ல.
ஆ
சரி, நான் கிளம்புறேன். நாளைக்கு இதே நேரம் இங்கே.
ஆ இல்ல இல்ல, வேண்டாம். இனிமே நீங்க டிஸ்சார்ஜ் ஆகுற வரைக்கும் இப்படி வெளியே நம்ம சந்திக்க வேண்டாம். என் வேலைக்கு நடுவுல நானே வந்து உங்களை அங்க பாக்குறேன்.
நீ வரியா?
ஆ, இப்படி இங்கெல்லாம் வர வேண்டாம், சரியா?
நீ அங்க வருவியா?
ஆ ஆ கண்டிப்பா.
கண்டிப்பா வருவல்ல?
ஆ ஆ
ஓகே, அப்போ ஓகே.
ஆ
போலாமாடா?
ஆ ஆ வா.
ம்
வரேன் பாரதி.
ஆ பாய்.
டேய் இருடா. பாரதி, நீ கொஞ்சம் வெயிட் போட்டிருக்க, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஷேப்பா இருக்க. உடம்பு பார்த்துக்க.
ம் ம்
என்ன? ஏய், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன பாப்பல்ல?
ஆ, நான் பார்க்க வரேன்.
கண்டிப்பா வரணும்.
ஆ
நான் காத்துட்டு இருப்பேன்.
ம்
பை.
பாய்.
ராம், பாரதி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காடா. ஏதோ அவளுக்கு பிரச்சனை, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா. முன்னெல்லாம் என் கூட இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருப்பா, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருப்பா. ஆனா இப்ப அப்படி இல்லை. எனக்கு பாரதி கிட்ட பேசும்போது வேற யார்கிட்டயோ பேசுற மாதிரி இருக்கு. மொத்தத்துல பாரதி பாரதியாவே இல்ல.
யாருமே அவங்கவுங்களாவே இல்லை. இதுல பாரதி பாரதி ஆலியாம் போடா.
நீயும் அதை ஃபீல் பண்றல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். படுத்துறியடா.
இல்லடா, உனக்கு உடம்புக்கு முடியலன்னு அவங்களுக்கு ஃபீல் இருக்காதா? இந்த பாரு, சும்மா நீ பாட்டுக்கு ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. ஏர் வண்டியில கிளம்பலாம்.
பாய்.
பாய்.
வாடா போலாம்.
ஆ.
அப்பா, அவரை ஆளே காணோம்ப்பா. நீங்க என்ன சொன்னீங்க? ராமன் அவரை போய் கூட்டிட்டு வரதா தானே சொன்னீங்க. அவருக்கு ஃபோன் பண்ண ராமனா மொபைல சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. நான் இப்ப என்னப்பா பண்றது? ரொம்ப பயமா இருக்குப்பா.
அடடா, அழாதம்மா. ராம் ஃபோன் பண்ணி மதனை அழைச்சிட்டு வரேன்னு சொன்னப்புறம் தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். மதன் வந்துருவாம்மா, கவலைப்படாத.
என்னப்பா நீங்க அப்படி நீங்க சொல்லி ரொம்ப நேரமாச்சு. அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஆளே காணுமே.
என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்க? சரிம்மா, நான் ராமுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், சரியா? வந்துருவாம்மா, அழாத.
அப்பா
அக்கா அக்கா, மாமா வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
ஆ
தேவி தேவி,
அப்பா அவர் வந்துட்டாராம்ப்பா. நான் அப்புறம் பேசுறேன்.
அப்பாடா, இப்போ நிம்மதியாச்சா? ஆ, கண்ணை துடைச்சுக்கோ, அவன் முன்னால் அழுதுட்டு இருக்காது, சரியா?
சரிப்பா.
ஓகே, நான் வச்சிடுறேன்.
டேய், மாப்பிள்ள வந்துட்டாரா? வா.
மா மா, அவர் இப்போ உங்க மாப்பிள்ள இல்ல, கதிர்.
ஓ அப்படியா?
என்ன அப்படியா? அப்படி இருந்தா தானே அவர் காண போவாரு. நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள போங்க.
கொஞ்சம் பேசாம இருடா, மாப்பிள்ள வந்தோன்னா சாப்பிடறாருன்னு கேட்டு உள்ள போறேன்.
ஐயோ அம்மா, அதெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள போங்க, போங்க.
தேவி அழாதடா.
அக்கா, ஏதாவது சொல்லி மாத்திரை கொடுத்து அவரை தூங்க வச்சிருங்க. அவரு தூங்கி எழுந்தாதான் மதனை எழுந்துப்பாரு. இப்ப நான் இங்க இருந்தேன், என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிடுவாரு. நான் உள்ள போறேன், பாத்துக்கோங்க.
என்ன
அந்த நர்ஸு ஏன்டா அழறா?
அது, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் திடீர்னு காணாம போயிட்டாராம். ஹஸ்பண்ட் காணாம போனா அழாம என்ன செய்வாங்க? பாவண்டா, அதான் அழுதுட்டு இருக்காங்க.
அப்படியா? ஹஸ்பண்டு காணாம போனதுக்கு அழுறது ஓகே, ஆனா அது ஏன் என்ன பார்த்து அழுறா?
டேய், உன்னை பார்த்துல அவங்க அழாத மச்சான். அவங்க அழும்போது நாம வந்துட்டோம்.
இல்லை மச்சான், நீ வந்து டக்குன்னு பார்க்காத. நான் சொல்லும்போது மெதுவாக பாரு, டக்குன்னு பார்க்காதங்கிற. ஒருத்தங்க அழுகுறாங்க, அழும்போது அப்படியா பார்ப்பேன். இங்கிதமே கிடையாதடா உனக்கு, முட்டாள்.
சரி. ம்.
பாத்தியா பாத்தியா, என்ன பார்த்தா நழுறா?
டேய், உன்னை பார்த்தா அழுகிறதுக்கும் அழுதுகிட்டே உன்னை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு மச்சான். என் உயிரை வாங்காதடா.
நீ ஏன்டா இப்படி டென்ஷன் ஆற?
முடியலடா, என்னால முடியல. சரி வா, நம்ம முதல்ல நம்ம ரூமுக்கு போலாம் வா.
இரு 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 இரு, என்னாச்சு உனக்கு? எனக்கு முதல்ல அதை சொல்லு. நானும் எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நீ வந்து ஒரு மாதிரியாவே இருக்க. நீ வந்து உன்னுடைய பழக்க வழக்கங்கள்லாம் ஒரு வித்தியாசம் தெரியுது. என்னாச்சு? என்ன பிரச்சனை உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், நீ வா, ரெஸ்ட் எடுக்கலாம் வா. ஆ வாடா.
ஒரு நிமிஷம்.
டேய்,
ஹலோ, உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சுக்கிட்டேவா கேட்பாங்க.
ம். தேவி.
Devi, nice name.
உங்க ஹஸ்பண்ட் எப்போ காணாம போனாரு?
காலையிலேருந்து.
காலையிலையா?
ம்.
அட போங்க. ஏங்க, அவர் பக்கத்துல எங்கேயாவது வெளியில போயிருப்பாருங்க, காணாமல்லாம் போயிருக்க மாட்டாரு. இதுக்கு போய் அழுது இவ்வளவு சீரியஸாருங்க?
இப்பெல்லாம் அப்படிதான் அடிக்கடி காண போயிடுறாரு. அப்புறம் யாராவது தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு.
ஓஹோ, அப்படியா? எங்க நான் கேட்குறேன்னு வித்தியாசமா நினச்சிக்காதீங்க. அடிக்கடி இந்த மாதிரி காணாம போயிடுறாருன்னா அவர் is he all right? அதான் மென்டலி அவருக்கு பிரச்சனை ஏதாவது?
இங்க பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நல்லா இருக்கார்.
அழாதீங்க, கண்ணு தொடச்சிக்கங்க ப்ளீஸ்.
ம். ம்.
மென்டலி நல்லா இருக்கிற ஒரு மனுஷன் அடிக்கடி ஒய்ஃபை விட்டு ஓடுறாருன்னா இடிக்குதே. இங்க பாருங்க, நான் சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
ம்.
உங்க நல்லதுக்காக தான் நான் வந்து சில விஷயங்களை சொல்றேன்.
டேய், நாம ரூமுக்கு போலாம்.
அதாவது பேசிக்கிட்டு இருக்கேன்ல, ஏன் பறக்கிற? ரூமுக்கு வந்து என்னடா பண்ண போற? படுத்து தூங்க தானே போறேன். ஒரு 5 நிமிஷம் லேட் ஆனா இப்ப என்ன?
இல்லடா.
இருறாம். இங்க பாருங்க, நீங்க நினைக்கலாம் என்னடா நம்ம பர்சனல் மேட்டரை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்கு? எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. பட் முன்ன பின்ன தெரியாத என் மேலையும் என்னோட ஹெல்த் மேலையும் நீங்க அவ்வளவு அக்கறை காட்டுறீங்க. அப்படி என்ன பாத்துக்கிற நீங்க அழுவுறீங்க, பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதான் நான் உரிமை எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, உங்க ஹஸ்பண்ட் உங்க கூட இல்லாம அடிக்கடி உங்களை விட்டு இப்படி காணாம போயிடுறாருன்னா அவருக்கு வந்து உங்களை பிடிக்கலன்னு தான் அர்த்தம்.
இல்லை இல்லை, அவருக்கு நான் தான் உயிர்.
எப்படி எப்படி சொல்றீங்க?
அவரே என்கிட்ட சொல்லியிருக்காரு.
அவரே சொன்னார்னா, பட் அவர் அதை உண்மையா சொல்லியிருந்தாருன்னா இங்க லாஜிக் இடிக்குதுங்களே. பொண்டாட்டி மேல உயிரா இருக்கிற ஒருத்தர் எதுக்கு பொண்டாட்டியை அழ விட்டு ஓடணும்? இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு இந்த ஆம்பளைங்களை பத்தி சரியா தெரியல. இப்படிதான் நடிப்பாங்க பொண்டாட்டிக்கிட்ட. உங்க ஹஸ்பண்ட் வந்து அவர் நல்லவர் இல்லைங்க, அவரை நம்பாதீங்க.
டேய், முன்ன பின்ன தெரியாதவரை பத்தி நீ எதுக்குடா தப்பு தப்பா பேசுற? உன்னை கும்பிட்டு கேட்கிறேன், ப்ளீஸ் வா, ரூமுக்கு போலாம் வா.
டேய் இருடா, இரு, பேசிட்டு இருக்கல.
ஏங்க, ஐயோ நீங்க அழாதீங்க. நீங்க அழுறத பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியாம உங்க ஹஸ்பண்டுக்கு வேற ஏதாவது ஒரு பொண்ணோட, இல்ல நான் கேட்கக்கூடாது, பட் ஒரு அக்கறையில தான் கேட்கிறேன். இல்லைங்க, நீங்க தயங்காம சொல்லுங்க.
இல்லை,
நான் வந்து ரகசியமா வச்சுப்பேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
இப்ப அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தரை காதலிச்சதா சொல்லியிருக்காரு.
ஆஹா,
ஆனா இப்ப இல்லை. அவளுக்கு கூட வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு
இதை யார் சொன்னா?
அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஓ, அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஓகே, இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா,
இந்த பாரு, உனக்கு ஒன்னும் தோண வேணாம், மாத்திரை போடணும், நீ வா ரூமுக்கு போலாம்.
ஏண்டா மாத்திரை கொடுக்க வேண்டிய நர்ஸே பொறுமையா இருக்காங்க, நீ ஏன் டாக்டரை விட ஓவரா ரியாக்ட் பண்ற? ஏண்டா அவங்க லைஃப்பை பத்தி பேசிட்டு இருக்கேன், அதை புரியாம நீ எல்லாம் சுமாரா. இங்க பாருங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து என்னுடைய அனுமானம் தான். இப்போ உங்க ஹஸ்பண்ட லவ் பண்ண அந்த பொண்ணு, அதான் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிச்சே, அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா அவளுடைய புருஷனை விட அவளுடைய காதலன், அதாவது உங்க ஹஸ்பண்ட், அவரே பெட்டர் அப்படின்னு தோணியிருக்கலாம். உங்க ஹஸ்பண்டுக்கு உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை விட அந்த பொண்ணே பெட்டர் அப்படின்னு தோணியிருக்கலாம், தோணியிருக்கலாம், தோணியிருக்கலாம் தான். இப்படி மனசஞ்சலத்துல இருக்கிற ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் நேர்ல சந்திச்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்? I'm sorry to say this, நீங்க கட்டு, அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட், வேற வழியே இல்லை. பட் அதனால நீங்க ஏன் தோண்டு போறீங்க? இங்க பாருங்க, நீங்க வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவங்களா தெரியுறீங்க. வெறும் கல்யாணம், புருஷன், இது மட்டும் வாழ்க்கை இல்ல. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிக்கணும், நிறைய உயரங்கள்லாம் நீங்க தொடுவீங்க. அந்த ஆள் கிடக்குறான், அவனுக்காகலாம் நீங்க அழுதுட்டு இருக்காதீங்க. சேரப்புங்க, சேரப். ஓகே, தைரியமா இருங்க. நான் ரூம்ல இருக்கேங்க, வாடா.
ராமண்ணா, அந்த மாதிரிலாம் கூட நடக்குமா?
ஐயோ,
சான்ஸ் இருக்கா?
என்ன மேடம் நீங்க? அவன் ஏதோ உடனே போறானா, நீங்க வேற. இந்த பாருங்க, அவன் ஒன்னும் அவ்வளோ சீப்பானவன்லாம் இல்லை. நீங்க உங்க முகத்தை தொடச்சிட்டு காஃபி கொண்டு வாங்க. அவனை தூங்க வச்சாதான் எனக்கு நிம்மதி. வர வர அவன் டார்ச்சர் தாங்க முடியல. நான் போறேன், வாங்க. டேய், அவங்க ஹஸ்பண்ட் உனக்கு தெரியுமா?
ம், யாருக்கு தெரியும்?
தெரியாதுல்ல. தெரியாதவங்கள பத்தி நீ எதுக்கு தப்பு தப்பா பேசுற? பாவாண்டா, அந்த பொண்ணு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு.
இல்லடா, ஒரு அக்கறையில தானே நாம். ஏண்டா கொஞ்சம் அதிகமாக பேசிட்டேனோ?
கொஞ்சம் இல்ல மச்சான், ரொம்பவே அதிகமா பேசிட்டேன்.
ஐயோ சரி விடு, அப்புறமா பார்த்து உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
ஓடா.
காஃபி.
அது என்னங்க இது, பெரும்பாலும் நீங்க என்ன பார்க்கும்போதெல்லாம் காஃபி டம்ளரோட வரீங்க. இப்போ வேண்டாங்க, இப்போ வேண்டாம், வயிறு ஃபுல்லாக இருக்கு.
சரி கதிர், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்களேன்.
இல்லை, ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு காரணத்தினால உங்கள் காதலி உங்கள் விட்டு பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டை பிடிக்கலன்னு திரும்ப உங்ககிட்ட வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
இங்க பாருங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலை வராது. உங்களுக்கு வந்து என் காதலை பத்தி தெரியாது. அது அது வேற.
சரி, அது வேற மாதிரியே இருக்கட்டும். கற்பனைக்கு தானே. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்க திரும்ப வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
கற்பனைக்கு கூட என் காதல் தோத்து போகும்னு என்னால நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஆத்மார்த்தமா காதலிக்கிறோம். எனக்கு அவதான், அவளுக்கு நான் தான். இது மாறாது.
என் ஹஸ்பண்டும் அந்த மாதிரி தாங்க. அவர் ரொம்ப நல்லவர். அவர் மனசை மட்டும்தான் பார்ப்பாரு, வேற எதையும் பார்க்க மாட்டாரு.
நான் அவரு குழந்தை மாதிரி. அவர் இப்போ தனியா போய் என்ன கஷ்டப்படுறாருன்னு நினைச்சுதான் நான் அழுதுட்டு இருந்தேன். என்னை விட்டுட்டு போனதுக்காக இல்லை. கண்டிப்பா அவர் திரும்ப வந்துருவாரு.
உங்க ஹஸ்பண்ட் மேல உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல?
ம்.
சூப்பருங்க. அந்த நம்பிக்கை தாங்க முக்கியம். அந்த நம்பிக்கை இல்லாததுனால தான் பல குடும்பங்கள் பிரிஞ்சிருது. உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா ஓகேங்க. ஆமாங்க, அவர் இங்க வருவாரா?
ஆ, தூங்கி முழிச்ச உடனே வந்துருவாரு.
ஓ,
ஏன் கேக்குறீங்க?
இங்க பாருங்க, அவர் இங்க வந்தாருன்னா கண்டிப்பா அவர் எனக்கு நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறீங்க. அவர்கிட்ட உங்களை பத்தி நல்ல விதமா நிறைய பேசணும்.
கண்டிப்பா. நீங்க டேப்லெட் போட்டு தூங்குங்க, கண்டிப்பா பேசலாம்.
Thank you. ஓகே. நீங்க இப்படி சிரிக்கும் போது எவ்வளவு அழகா லட்சுமிகரமா இருக்கீங்க தெரியுமா? என் மனசுல படுறத அப்படியே சொல்றேன். உங்களை மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு உங்க ஹஸ்பண்ட் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. He is lucky.
Thanks. ஆக்சுவலா நான் தான் லக்கி. சரி, நீங்க தூங்குங்க, நான் வரேன்.
ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல.
ஆமா மச்சான்.
இவங்கள போய் ஒரு பைத்தியக்காரன் அழ வைக்கிறானே, அவன்லாம் நல்லா இருப்பாங்கிற.
சரி ஓகே, நீ படுத்து ரெஸ்ட் எடு, கொஞ்சம் வேலை இருக்கு, பார்த்துட்டு வரேன். ஓகே? ம்.
சீக்கிரம் வாடா, போர் அடிக்கும்.
ஆ.